இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்க்கும்போது Valeo Friction Material India Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாமல் நல்ல பெனிஃபிட்டும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா 100% இலவசமான வேலைவாய்ப்பு, யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பிற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். அடுத்தபடியே என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் என்ன ரோலில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜிஇடி மற்றும் நேப்ஸ் ட்ரைனிக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம், அதாவது ஸ்டைஃபண்ட், அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து அதிகபட்சமாக 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. இயர்லி ஒன்ஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், செங்கல்பட், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் மற்றும் தாம்பரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன, என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழு தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.